உண்மையாகவே என் கற்பாறையும் மீட்பும் அரணும் அவரே, எனவே நான் சிறிதும் அசைவுறேன். இந்த உலகை படைத்த கடவுள் ஆஹ் அமைதியாக இருந்து விடவில்லை. மக்கள் எப்படி இருக்கிறாங்க, மக்கள் சந்தோஷமா இருக்கிறாங்களா, மக்களுடைய வாழ்விலே விடுதலை இருக்கிறதா என்பதெல்லாம் ஆண்டவருடைய கண்கள் பூமியிலே நோக்கமா இருக்குது. அப்ப மக்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது உடனே ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, தம்முடைய தாசர்கள் வழியாக தான் இறைவாக்கினர்களை எழுப்பினார். அவர்கள் வழியாக மக்களை ஆண்டவர் விடுதலை வாழ்வுக்கு நேராக வழி நடத்தினார். ஒருவேளை மக்கள் தாறுமாறாய் போகும்போது அவங்களுக்கு இந்த தீர்க்கதரிசிகள் மூலமாக அவ இறை வார்த்தை உரைக்கப்பட்டது. அவர்கள் மனம் திரும்புவதற்கான நற்செய்தியும் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. ஆனா இதையும் கடந்து மக்கள் அடிமை வாழ்வை எடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்ப இந்த அடிமை வாழ்வுக்குள்ளே போகும்போது ஆண்டவர் அவர்களையும் விடுதலை செய்கிறார். குறிப்பாக அவர்கள் பாபிலோனிலே சிறையிருப்பில் இருந்த பொழுது அது மிகவும் வேதனையா இருந்தது. அப்போ மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, எங்க வாழ்க்கையில ஏன் இந்த சிறையிருப்பு, ஏன் நாங்கள் மீண்டும் நாங்கள் இந்த அடிமைக்கு நிலையில நாங்கள் வந்தோம் என்று சொல்லி அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களை ஆராய்ந்து பார்க்க ஆரம்பிச்சார்கள். அப்போதான் அவங்களுக்கு தெரிஞ்சு, நாங்க கடவுளை, இஸ்ரேலின் கடவுளை நாங்கள் விட்டு தூரம் விலகி வந்துட்டோம், அதனால்தான் எங்களுக்கு கடவுள் வந்து எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு நிலைமையை அருளி செய்தார் அப்படின்னு நினைச்சு ரொம்பவே நொந்து போய் எல்லாரும் மனம் திரும்ப ஆரம்பிச்சாங்க. அப்போ பாருங்க, கடவுள் யார வேணும்னாலும் வச்சு என்ன செய்வார்னா மக்களுடைய வாழ்க்கையை விடுதலை பணி செய்வார். தன்னுடைய பணியை செய்வது யாரை வேணாலும் அழைப்பார். அதாவது மிகப்பெரிய வசதியானவங்க, பணக்காரர்கள் அப்படி கிடையாது. அதாவது மிகப்பெரிய படைபலம் பணபலம் கிடைச்சவங்க அதுவும் கிடையாது. அப்ப ஆண்டவர் எளியவர்களை கூட ஆண்டவர் உயர்த்துவார். அதுக்கு ஒரே உதாரணம் பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு கோரேஸ் மன்னன். இந்த கோரேஸ் பார்த்தீங்கன்னா சின்ன இடத்தை ஆட்சி செய்யறவர். அப்போ சின்ன நாட்டுக்கு அவர் ராஜாவா இருக்கிறார். அவர்கிட்ட மிகப்பெரிய படைபலன் கிடையாது, மிகப்பெரிய கருவிகள்லாம் கிடையாது. அப்ப ஒண்ணுமே இல்லாத அவரை ஆண்டவர் அழைக்கிறார், நீ போய் என் மக்களை விடுதலை செய். அப்ப பாருங்க, பாபிலோன் மிகப்பெரிய சர்வாதிகாரம் வாழ்ந்த ஒரு ஒரு நாடு. அந்த நாட்டை எதிர்த்து கோரேசு, எளியவனாயிருக்க ஒரு கோலே கோரேசு அங்க போயிட்டு ஆஹ் அவர்களோடு ஆஹ் அந்த போரிட்டு அந்த மக்களை, இஸ்ரேல் மக்களை விடுதலை செய்கிறார். அப்ப விடுதலை செஞ்சோன்னு அவர் சொன்ன ஒரு வார்த்தை, முதல் வார்த்தை என்னமா, நீங்க உங்க சொந்த நாட்டுக்கு நீங்க போங்க, விடுதலையாய் போங்க, மகிழ்ச்சியா உங்க நாட்டுல போய் இருங்க அப்படின்றாரு. அதாவது விடுதலை, நான் உங்களை அடிமைப்படுத்தி அங்க இருந்து விடுதலை செஞ்சு நீங்க எனக்கு அடிமையா இருங்க அப்படின்னு சொல்லல, உங்க சொந்த நாட்டுக்கு நான் போ அப்படின்றார். அப்ப பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு அரசன், அவனுக்கு எவ்வளவு பெரிய மன வலிமை இருக்கிறது. எல்லாத்துக்கும் மேல இன்னொரு நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, அதாவது எளியவனுக்கு எப்படி இந்த ஆற்றல் வந்தது, எளியவருக்கு எப்படி இப்படி இப்படி மகா சக்தி ப ஆற்றல் வந்தது, தைரியம் வந்தது அப்படின்னா, பலவீனமானவர்களை கடவுள் அழைக்கிறார், எளியவர்களை அழைக்கிறார். அப்ப அழைத்து விடுதலைக்கு அவர்களை வழி நடத்துறார். அப்படி என்றால் அந்த நேரத்துல கடவுள் என்ன பண்றார்? தன்னுடைய ஆற்றலை, தன்னுடைய வல்லமையை, தன்னுடைய சக்தியை அவங்களுக்கு கொடுத்து அவர்களை என்ன பண்றாருன்னா இங்க விடுதலை வாழ்வுக்கு எடுத்து பயன்படுத்துறார். அப்படின்னா இன்னைக்கு நம்மள கூட பல பேர், அதாவது நாங்க எளியவரா இருக்கிறோம், எங்க கிட்ட ஒண்ணுமே இல்லை, நாங்க எப்படி இவ்வளோ பெரிய பிரச்சனையை நாங்க வந்து எப்படி நாங்க சமாளிக்கிறது, இது எப்படி நாங்க தாண்டி வர்றது, இதெல்லாம் நீங்க யோசிப்பீங்களா? கடவுள் உனக்கு உங்களுக்கு சொல்லாரு, நீங்க எளியவரா இருந்து ஒண்ணுமே இல்லை, வெறுமையா இருக்கிறீங்களா, ஆண்டவர் தம்முடைய ஆற்றலை இன்னைக்கு உங்களுக்கு வழங்க போறார். ஆண்டவர் தம்முடைய பலனை உங்களுக்கு கொடுக்க போறார். அவருடைய ஆற்றலை, அவருடைய வல்லமையை பெற்று நீங்க பெரிய காரியங்களை ஆண்டவர் உங்களை செய்ய வைக்க போறார். அப்படி என்றால் இந்த அந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும். ஆண்டவர் என்னை வைத்து பெரிய காரியங்களை செய்ய போறார், அவருடைய சக்தி எனக்கு கொடுக்க போறார் அப்படின்னா நீங்க சந்தோஷமா எதை குறித்தும் கவலைப்படாமல் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், நான் போரிடுவேன், நான் இனி எதை குறித்து நான் பயப்பட தேவையில்லை, ஏனென்றால் அவர் எனக்கு கோட்டையாக, அரணாக, எனக்கு ரட்சிப்புமானவரா இருக்கிறார். இனி நான் எதை குறித்தும் அசை உற பயம் எனக்கு இல்லை, நான் அஞ்ச மாட்டேன், நான் அசை உற மாட்டேன்னு சொல்லி தைரியமாக இந்த நாளை நீங்க துவங்குங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்களும் எதை குறித்து பயப்படாமல் ஆண்டவர் எங்களோடு இருக்கிறீர் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குறோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவிலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.